இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து கால் கப் அளவு எண்ணெய் இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு கப் அளவு பொடியாக கட் பண்ணினா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் முழுமையாக வதங்கணும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் வதங்குறதுக்கு. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம நண்டு மசாலாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கால் மூடி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நான் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த மசாலா பேஸ்ட் வந்து ரொம்ப சுவை கொடுக்கும் நம்ம நண்டு மசாலாவுக்கு. இன்னொரு பக்கம் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் ட்ரை மசாலா பவுடர்ஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் கிலோ அளவு நண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலா நண்டோட நல்லா மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியிலிருந்து எடுத்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நம்ம நார்மலாக குழம்பு மிக்ஸ் பண்ணுற மாதிரி நண்டு குழம்பு மிக்ஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடியிலிருந்து எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம சேர்த்துருக்க மசாலா நண்டோட நல்லா வந்து ஒட்டி பிடிக்கணும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கிரேவியோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நண்டும் முழுமையாக வெந்து வரணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துருங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா கலந்தாச்சு. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு மறுபடிக்கும் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. மொத்தமாக நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வேக வச்சுருப்பேன். இந்தளவுக்கு வேக வச்சோன்னா தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகும். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் நண்டில் இறங்கிட்டு நல்ல ஒரு சுவை கொடுக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான நண்டு மசாலா சூப்பராக தயாராகிருச்சு. நண்டும் நல்லா வெந்திருக்கு. அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு ரொம்பவே கம கமன்னு மணமாக சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சுட சுட சாதத்து கூட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு கூட சர்வ் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு கிரேவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.